ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு குழம்பு தான். இது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் தேங்காய் சோம்பு ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஸ்பைசி பட்டை கிராம்பு சோம்பு நட்சத்திரப்பூ இது மாதிரி உள்ள வாசனை பொருள்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், ஆ அதுக்கிடையில் அரிசி களையும் போது ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நண்டு குழம்புக்கு அது ரொம்ப முக்கியம். அப்போ கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த ஸ்பைசிலாம் அரைச்சதெல்லாம் அதில் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை வந்து நான் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, ரெண்டு பல்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்புறம் நல்லா இதை சாட்டேட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை மட்டும் போடுறேன். நல்லா வதக்கினதுக்கப்புறம் தக்காளி தக்காளி வந்து சாப்பிங் போர்டில் வச்சு கட் பண்ணால் அது தண்ணி பாதி அதிலே போயிடும். அதனால் நான் எப்போதும் கட் பண்ணி அதில் எதுவும் பூச்சி கீச்சி இல்லையான்னு பார்த்துட்டு இப்படி டேரெக்டாகவே தான் வெட்டி போடுவேன். அது மாதிரி ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன். ஒரு தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்து மிக்சியில் அடித்து அதுக்கப்புறம் அதையும் ஊற்றிக்கோங்க. இது எதுக்குன்னா கொஞ்சம் கிரேவி டைப்பில் அடியில் வரும். இது எவ்வளோ தண்ணியாக வச்சாலும் கொஞ்சம் திக்காயிடும். அந்த காய்கறிலாம் அதில் உறிஞ்சிக்கும் குழம்ப, அந்த நண்டெல்லாம். அதனால் வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் போடணும். அப்புறம் அது வதங்குறதுக்காக கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா அது வதங்குற அளவுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் மூடி போட்டு வேணாலும் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக அது கரையும். அப்புறம் மஞ்சத்தூள், கலந்த தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ அதையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த நண்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க கொஞ்ச நேரம். இந்த ப்ரௌன் கலர் எல்லோ கலர் இருக்க நண்டோட கலர்லாம் மாறி ரெட் கலராக மாறிடும். அது வரைக்கும் தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே இந்த ரெட் கலரில் ஆறினோன்னு வரைக்கும் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது மீன் குழம்புக்கும் நண்டு குழம்புக்கும் அரிசி களைஞ்ச தண்ணி எங்கள் அம்மா ஊற்றுவாங்க. அதனால் நானும் அதே ஃபாலோ பண்ணிக்கிறது. இப்போ மூடி வச்சிடலாம், அது கொதிக்கட்டும். அதுக்கிடையில் எனக்கு காடை முட்டை ஆறு முட்டை கிடச்சிது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட போகிறோம். அது அந்த இதில் கொதிக்க விட்ருக்கேன் பின்னாடி கிணத்துல. அது நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் அந்த மாதிரி கொதிச்சா போதும். அது அதுக்கிடையில் இது நல்லா கொதிச்சு வருது குழம்பு. அப்போ வந்து நல்லா கொதித்து அந்த தேங்காய் போட்டோம் இல்லையா, அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் நல்லா தெரியும் உங்களுக்கு குழம்பு வந்து கலர் மாறுறது. அந்த டயத்தில் வந்து நல்லா கொதி குழம்பு கொதித்ததுக்கப்புறம் காய்கறி போட்டுக்கலாம். இதில் எந்த காய் போடுறீங்களோ இல்லையோ வாழைக்காய் கண்டிப்பாக போடுங்க. இந்த குழம்புக்கு வாழைக்காய் தான் ஸ்பெஷலே. அந்த மாதிரி இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் நான் போட்டிருக்கேன். அதுக்கிடையில் மீன் வந்து நெத்திலி மீன் கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் ஃப்ரை பண்ண பெசரி வச்சுருக்கேன். இந்த குழம்பு கொதிக்கட்டும். மூடி போட்டே கொதிக்க வைங்க. நீங்கள் அந்த கரண்டி எடுத்துட்டிங்கன்னா பொங்கி கீழே ஊற்றிரும். அதனால் கரண்டி உள்ளார வச்சே கொதிக்க வைங்க. மூடி போடுங்க. கரண்டி உள்ளார வச்சு குழம்பு சட்டியில் வச்சுட்டே மூடி போட்டுருங்க. அந்த அங்கே அந்த அடுப்பில் நாலு அடுப்புலேயும் வேலை இருக்குது. அதில் சாதம் இருக்குது குக்கருக்குள்ளே, இதில் முட்டை, இதில் குழம்பு, அங்கே வந்து மீன் பொரியல் பண்ண போகிறேன், ஃப்ரை பண்ண போகிறேன். அது நல்லா சூடாகிடுச்சு. இப்போ அதை மீன் போட்டுக்கலாம். மீன் வறுவலுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி மசாலா போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் அங்கங்கே எல்லா இடத்துலையும் பரவுறதுக்காக அப்படி சாய்க்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இது சீக்கிரமாக வெந்துடும். இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே அந்த மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு ஈடு போட்டு எடுத்தாச்சு. அடுத்த ஈடு மீன் போட்டிருக்கேன். அதுக்கிடையில் குழம்பு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் காய் வேகணும். வெந்து வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த குழம்புல சைட்லலாம். அந்த ஸ்டேஜில் காய் இப்போ கொஞ்சம் வெந்திருக்குது. காய் வெந்தோன்னே தான் புளி கரைச்சி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் புளி கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா காய் சே வேக லேட்டாகும். அதனால் இப்போ காய் வெந்ததுக்கப்புறம் நான் புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற்றிக்கலாம். எப்படி நல்லா வெந்து வந்துடுச்சு. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா திக்காக கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு.
இந்த முட்டையை உடச்சி பார்ப்போம்.
குழம்பு ரெடி. நாங்களும் சாப்பிடையும் ஆரம்பித்தாச்சு. அதுக்கிடையில் இந்த முட்டையை உடச்சி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம்.
உள்ளார என்ன கலர் இருக்குன்னு. ம் எல்லோ கலர் தான் இருக்கும்.
ஒரு வித்தியாசமும் இல்லை, காடை முட்டைக்கும் கோழி முட்டைக்கும் வித்தியாசம் தெரியல.
ம் ஆனால் இதோட ஓடு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது.
ஆனால் அது ஒரு வாயிலே போட்டு சாப்பிட பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Happy Sunday. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.